Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நம்ம டெய்லி செஞ்சிட்ருக்க வேலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம வேலை வந்து ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம மெதுவடையெல்லாம் சுடும்போது பார்த்திங்கன்னா மாவில் இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகெல்லாம் சேர்ப்போம் இல்லையா? ஸோ மிளகை பார்த்திங்கன்னா அப்படியே முழுசு முழுசாகவே சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டுருவோம். ஸோ இதை வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும். பெரியவங்க வந்து அப்படியே சாப்பிட்ருவோம். ஆனால் குட்டீஸ் பார்த்திங்கன்னா மிளகு எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வைப்பாங்க. ஸோ வடை சாப்பிடும்போது மிளகு வந்து வாயில் தட்டுப்படக்கூடாது. குட்டீஸ் வந்து எதுவுமே எடுத்து வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் சேர்க்குற மிளகை வந்து நல்லா இடிச்சிட்டு சேருங்க. உங்ககிட்ட இடிக்கல் இருந்ததுன்னா அதில் போட்டு இடிச்சுக்கோங்க. அதுக்காக ரொம்ப பவுடராகவும் நுணுக்கிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா இடித்து எடுத்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா வடை சாப்பிடும்போது குட்டீஸ்க்கு வந்து இது வாயில் கடிப்படாமல் இருக்கும். அதே மாதிரி வடை போடும்போதுமே நிறைய பேருக்கு ரவுண்ட் ஷேப்பில் வராது, குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டு எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வடை வந்து கரெக்டான ஷேப்பில் வரணும், டக்குனு மாவு வந்து கையிலேருந்து விழணும் அப்படின்னா இந்த மாதிரி பக்கத்துலேயே சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. மாவு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து கையை இந்த தண்ணியில் நல்லா ஃபுல்லாக நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் இருக்கும். அடுத்து பெருவிரல் வச்சு லைட்டாக ஓட்டை போட்டுட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா டக்குன்னு விழுந்துடும். அதுக்காக நிறைய தண்ணியையும் கையில் அள்ளிடக்கூடாது. அடுத்து நம்ம எண்ணெயில் போடும்போது ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் தெரியாத ஒரு சில பிகினர்ஸ்க்காவது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே நெயில் பாலிஷ் போடுறது ரொம்ப பிடிக்கும். நான் இது போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஸோ இப்போ இதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம லைட்டாக சுரண்டி சுரண்டி எடுப்போம். அப்படி இல்லைன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டோன்னா ஈஸியாகவே போயிடும். ஸோ என்ன மாதிரி சும்மா ஆசைக்காக என்றைக்கோ ஒரு தடவை நெயில் பாலிஷ் போடுறவங்க வீட்டிலலாம் நெயில் பாலிஷ் ரிமூவர் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பொருளை யூஸ் பண்ணி இதை ஈஸியாக ரிமூவ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சானிடைசர் தான். இது வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இது கூடவே ஏதாவது வேஸ்டான துணி இருந்தது அப்படின்னா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த துணியில் கொஞ்சமாக சானிடைசர் எடுத்துட்டு இதை வந்து நம்ம நெயில் பாலிஷ் மேலே அப்படியே போட்டுடலாம். இது வந்து ஒரு பத்து செகண்ட்க்கு நல்லா ஊறட்டும். இந்த நெயில் பாலிஷ் போட்டு ஒரு மூணு நாள் ஆயிடுச்சுன்றதுனால பத்து செகண்ட் ஊற விட சொல்கிறேன். இல்லை நீங்கள் வந்து காலையில் போட்டுட்டு ஈவினிங் ரிமூவ் பண்ணணும், இல்லை நைட்டு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா உடனேவே நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஊற விடணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பத்து செகண்ட்க்கு அப்புறமா இதை நல்லா அழுத்தி தொடச்சிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக போயிடும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் காட்டணுன்றதுக்காக நான் வந்து ஒயிட் கலர் துணி எடுத்திருக்கேன். ஸோ என்றைக்கோ ஒரு நாள் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம நெயில் பாலிஷ் ரிமூவர் எல்லாம் வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சானிடைசரையே யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா விரலில் இருந்ததையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் கையிலையுமே கண்டிப்பாக மொபைல் இருக்கும் இல்லையா? இந்த மொபைலில் நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறோம், இல்லை யார்கிட்டையாவது வீடியோ கால் பேசுகிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கையிலேயே பிடிச்சி ரொம்ப நேரத்துக்கு பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ மொபைலை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மொபைல் ஸ்டாண்ட் வந்து நிறைய மாடலில் இப்போ கடைகளில் கிடைக்கிது. இதில் வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இடத்துல இருக்கும், நம்ம கை தவறி கீழேயும் விழாது. சப்போஸ் உங்ககிட்ட மொபைல் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற இந்த த்ரீ பின் ப்ளக்கே போதும். இந்த மாதிரி ப்ளக் வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதையே நம்ம வந்து மொபைல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலை வந்து நீங்கள் இந்த மாதிரியும் வைக்கலாம், இல்லை ஹரிசாண்டலாகவும் வச்சுக்கலாம். முன்னாடி ரெண்டு பின்னும் பின்னாடி ஒரு பின்னும் சப்போர்ட்டுக்கு இருக்கிறதுனால மொபைல் வந்து உங்களுக்கு கீழே விழாது, நல்லா ஸ்டெடியாக நிற்கும். நம்ம மொபைலை வந்து செவத்துலையோ இல்லை ஒரு டப்பாலையோ சாத்தி வச்சுருந்தா கூட நம்ம தேவைக்கேற்ற மாதிரி முன்னாடி பின்னாடி தள்ளி வச்செல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? சில சமயங்களில் மொபைல் வந்து சரிஞ்சு கீழேயும் விழுந்துடும். ஆனால் இதில் நீங்கள் வச்சு செய்யும்போது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு சப்பாத்திலாம் கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து குருமாவோ இல்லை வேறு ஏதாவது கிரேவியோ வச்சு அனுப்புனா கூட அப்படியே திருப்பி தான் கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வருவாங்க. நான் இன்னைக்கு சப்பாத்தி ரோல் தான் பண்ண போகிறேன். ரெண்டே நிமிஷம் வேலை தான், டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நமக்கு ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, லைட்டாக வதங்கினாலே போதும். அடுத்து ஒரு கேரட்டை நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கேரட்டை நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பாதி கேப்சிகமை நம்ம கேரட் கட் பண்ண அதே சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது வந்து நமக்கு பொரியல் அளவுக்கு ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டுமே வதங்கினா போதும். நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கணும். ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ கடைசியாக கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சாட் மசாலாவும் டொமேட்டோ கெச்சப்பும் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் எப்பயும் போல் சப்பாத்தி போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முட்டையை உப்பு மட்டும் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோசைக்கல்ல ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டை வந்து பாதி குக்கானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை இது மேலே வச்சிடலாம். முட்டை ஃபுல்லாக குக்கானதுக்கு அப்புறமா நீங்கள் சப்பாத்தியை வச்சிங்கன்னா சப்பாத்தியோட ஒட்டாது. ஸோ பாதி வெந்ததுக்கு அப்புறமாவே நீங்கள் வந்து சப்பாத்தியை வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். முட்டை வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சப்பாத்தி ரோல் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ சப்பாத்தி பிடிக்காதுன்னு சொல்கிற உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் வந்து நம்ம முட்டை காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அவங்களுக்கும் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சாம்பார் சாதமெல்லாம் நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா நம்ம பேக் பண்ணும்போது நல்லா தலை தலைன்னு லூஸாக இருக்கும். இதுவே சாப்பிட்ற டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா இறுகி போய் திக்காக இருக்கும். ஸோ சாம்பார் சாதம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா லூஸாகவே இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தாதான் இது நம்ம சாப்பிட்ற வரைக்குமே நல்லாயிருக்கும். வாசனையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இது சேர்த்தோன்னா தான் சாம்பார் சாதம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததாக ரெண்டு பீஸ் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நம்ம பிரியாணி அளவுக்கு ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக கண்ணாடி பதமாக வதங்கினாலே போதும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியுமே நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப மசியணுங்கிற அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்பு மிளகாத்தூள்லேயே நான் வந்து மிளகாயும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்து அரைக்கலை அப்படின்னா தனியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவை வந்து எண்ணெயிலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசியும் பருப்பும் அளந்து எடுத்தேன். ஸோ இதே கப்பில் தான் நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். அரிசியும் பருப்பும் சேர்த்து எனக்கு ஒன்றரை கப் அளவுக்கு இருந்துச்சு. ஸோ ஒன் is two ஃபோருங்கிற ரேஷியோவில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கப் எடுத்திருந்தீங்கன்னா நாலு கிளாஸ் தண்ணியே போதும். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் எடுத்திருந்ததுனால இப்போ ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம இப்போ தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப மேஷ் ஆகிடும், அப்புறம் காரம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். என்னடா சாம்பார் சாதத்தில் இன்னும் காயே சேர்க்கலையேன்னு யோசிப்பீங்க. காயை வந்து நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா சாதம் ரெடியாகி வரும்போது காய் வந்து ஃபுல்லாகவே மேஷ் ஆயிரும். நமக்கு முழுசு முழுசாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்காது. ஏன்னா அரிசி பருப்பு வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். காய் வந்து டக்குன்னு வெந்துடும். ஸோ இதை வந்து நம்ம முன்னாடியே போட்டுட்டோம்னா காய் ஃபுல்லாகவே ரொம்ப குழஞ்சிரும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நல்லா திக்கான புளிக்கரைசல் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எப்பயும் போல் குக்கரை மூடி வெயிட் சேர்த்து இதை வந்து நாலு விசிலுக்கு வேக விட்டுருங்க. குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்து நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்திருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணும்போது மதியம் வரைக்குமே கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பேக் பண்ணுங்க. ஸோ சாதம் வந்து நல்லா லூஸாகவே இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருந்த காயுமே ரொம்ப குழஞ்சி போயிடாமல் நல்லா முழுசு முழுசாகவே இருக்குது. இதில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.